அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சந்திரன், அதாவது சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஜாதகத்தில் ஒரு அற்புதமான ஒளி கிரகம். ரெண்டு கிரகங்கள் தான் ஒளி கிரகம். இந்த ஒளி கிரகங்கள் ரெண்டும் நம்ம ஜாதகத்தில் கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடியது. நம்ம கண்ணால் பார்க்குறோம், சூரியனையும் பார்க்குறோம், சந்திரனையும் பார்க்குறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் தேய்பிறை சந்திரனாக இருந்தான். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த தேய்பிறை சந்திரனுக்கு 1, 4, 7, 10 கிரகம் இல்லாமல் இருந்தாலும், தேய்பிறை சந்திரனுக்கு 1, 5, 9 கிரகம் இல்லாமல் இருந்தாலும் அந்த குழந்தை அந்த தாய்க்கு யார் ஜாதகத்தில் என்ன சொன்னான்னா சந்திரன் தேய்பிறை சந்திரனாக பிறந்து அந்த ஜாதகத்தில் என்ன சொன்னான்னா சந்திரனுக்கு 1, 4, 7, 10, சந்திரனுக்கு 1, 5, 9 கிரகம் இல்லை என்று சொன்னால் அம்மாவுடன் குழந்தை இருக்க முடியாது. அம்மாவுடன் குழந்தை இருக்க முடியாது. அந்த குழந்தை பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி தான், ஆணாக பிறந்திருந்தாலும் சரி தான், அந்த பால்ய வாழ்க்கை என்பது என்ன சொன்னான்னா ஒரு மைனஸான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். நம்ம அந்த மைனஸான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். அப்போ அந்த மைனஸான அமைப்பில் இருக்கும். இது என்ன சொன்னான்னா இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிடணும். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா ஹாஸ்டலில் சேர்க்க போகிறேன், ஹாஸ்டலில் சேர்க்க போகிறேன், ஹாஸ்டலில் சேர்க்க போகிறேன் அப்படிம்பாங்க. அப்போ இந்த தேய்பிறை சந்திரன் என்பது என்ன சொன்னால் வலு குறைவானது. சூரியன்லேருந்து என்ன சொல்கிறான்னா 7 கட்டத்திற்கு போகும்போது சூரியன் என்ற இடத்துலேருந்து 7 கட்டத்துக்கு போய் பௌர்ணமியாகி பௌர்ணமியிலிருந்து தன்னுடைய தான் அதுக்கடுத்து ஒரு பஞ்சமி திதி வரைக்கும் 5 நாள் பிரைட்னஸாக இருக்கும். அதுக்கடுத்து 6 நாள் வரைக்கும் பிரைட்னஸாக இருக்கும். 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, இந்த 9 நாட்கள் 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, இந்த 9 நாட்களுக்குள் யார் பிறந்தாலும் இவர்கள் டிப்ரெஷன் மைண்டு அதிகமாகும். டிப்ரெஷன் மைண்ட்னா பயங்கரமான டிப்ரெஷன் மைண்டோடு இருப்பாங்க.
அந்த பயங்கரமான டிப்ரெஷன் மைண்ட் அப்படிங்கும்போது அமாவாசை காலங்களிலெல்லாம் வரும்போது இவர்கள் வந்து என்ன சொன்னால் மன தடுமாற்றம், மனோநிலை தடுமாற்றம், அதிகமான கெட்ட பெயர் வாங்குதல், அதிகமான சஞ்சலம், அதிகமான கெட்ட பெயர். ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா தேய்பிறை சப்தமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். சில நேரங்களில் மனநோயாளி கணக்காக இருப்பார், சில நேரங்களில் மனநோயாளி கணக்காக இருப்பார். அப்போ அவர்களால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த மாதிரி ஜாதகங்களை வந்து எவ்வளவு வலிமையாக அந்த ஜாதகம் இருந்தாலும் சந்திரன் கெட்டவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா பெண் கொடுக்காதே. உலகத்திலே இந்த உலகத்தில் வந்து ஆண்கள் தான் வந்து என்ன சொன்னான்னா குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடியது. பெண்களுக்கு யார் தைரியம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்களுடைய பலம்தான் வந்து அவர்களுக்கு பெரிய தைரியம். வீட்டில் வந்து தைரியமாக உட்காந்துருக்காங்க, நம்ம எங்கெல்லாம் வெளியே வந்துடுறோம்னா நம்மளுடைய அந்த பெண் மக்கள் வந்து என்ன சொன்னான்னா நம்ம வீட்டுக்கார், நம்ம அப்பா வலிமையானவர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் தான் அவங்க வந்து சங்கடம் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ எந்த ஒரு ஜாதகத்திலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தேய்பிறை சப்தமி திதியிலிருந்து அமாவாசை வரைக்கும் பிறந்தவர்களுடைய மனோநிலை சிறப்பாக இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சியில் எடுத்து பார்த்துருக்கேன். நிறைய வந்து என்ன சொன்னான்னா குழப்பங்கள், பிரச்சனைகள், தன்மைகள், மனவேதனைகளில் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். பிறப்பால் எல்லா மனிதனும் என்ன சொல்கிறான்னா வளர்பிறையில் பிறக்க வேண்டும். அந்த வளர்பிறையில் பிறந்தாலும் அதற்கும் இறைவனுடைய கொடுப்பினை வேண்டும். நம்ம கையில் எதுவுமே கிடையாது, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா வந்து தேய்பிறை தசமி திதியில் போய் பிறந்துட்டார். தேய்பிறை தசமி திதியில் போய் பிறந்த என்ன சொன்னான்னா அந்த மன உளைச்சல், மனச்சங்கடம், மன பிரச்சனை அத்தனை வந்து என்ன சொன்னான்னா வந்து பயங்கரமான டிப்ரெஷனில் தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் கர்ம வினை, கர்ம வினை. அப்போ இதற்கு தீர்வு, இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இருக்குது. ஆனால் நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தாமலே வந்து என்ன சொன்னான்னா வந்து எத்தனை பேர் வந்து தேய்பிறையில் வந்து என்ன சொன்னான்னா பிறந்துட்டு தேய்பிறையில் வந்து என்ன சொன்னான்னா அதாவது வளர்பிறை என்று சொல்லக்கூடியது பஞ்சமியிலிருந்து ஆரம்பிக்கும். பஞ்சமி டு அதுக்கடுத்து சஷ்டி வரைக்கும் வந்து வளர்பிறை. வளர்பிறை பஞ்சமி டு வளர்பிறை சஷ்டி வரை அது வளர்பிறை தான். தேய்பிறை சப்தமியில் இருந்து அமாவாசை முடிஞ்சு பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி வரை எல்லாம் சொல்லிக்கலாம். நான் வளர்பிறையில் பிறந்தேன். அங்கே நிலவு வந்து எந்திக்காது. இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, இன்றைக்கி வந்து அமாவாசை முடிஞ்சது ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை என்ன அமைப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை பாருங்கள், ஒரு கீற்று தெரிஞ்சுட்டு என்ன சார், அதுக்கடுத்து என்ன சொன்னா 15 நிமிஷம் ஓடி போயிடும். அப்போ எப்போ ஒரு வளர்பிறை என்பது வளர்பிறை பஞ்சமியிலிருந்து தேய்பிறை சஷ்டி வரை அது பரிமளிக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏன் இதை வந்து நான் வந்து அடிக்கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய மனம் வந்து பலமாக இருக்க வேண்டும், பலவீனமாக இருக்கக்கூடாது, பலமாக இருக்கணும். அந்த பலம் வந்து இல்லாதவனுடைய மனது வந்து என்ன சொன்னான்னா டிப்ரெஷன் ஆகி அவனுடைய மனம் வந்து என்ன சொன்ன வெளியே சொல்ல முடியாத சில தாவங்கள் அப்படின்னா அந்த ஒளி கிரகத்தோடைய பிறப்பில் வந்து அந்த மாதிரி மைனஸ் ஆயிடுது. அதனால் இவர்கள் என்ன செஞ்சுக்கிடணும், நல்லா இது பண்ணிக்கிடுங்க. வரும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதாவது பிரச்சனையை தீர்ப்பதற்கு வந்து இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நிறைந்த பௌர்ணமி, ஸ்திரமான பௌர்ணமியாக இருக்கணும். அந்த பௌர்ணமி ஸ்திர பௌர்ணமி. ஸ்திர பௌர்ணமின்னு என்னது? 2, 5, 8, 11 கூடிய மாதங்கள் தான் வந்து என்ன ஸ்திர பௌர்ணமி. வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி தான் ஸ்திரமான பௌர்ணமி. இந்த ஸ்திரமான பௌர்ணமி காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா, அந்த பௌர்ணமி ஆரம்பிக்கிறதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 1/4 கிலோ சுண்ணாம்பு பவுடர் வாங்கும். சுண்ணாம்பு பவுடர் வாங்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து அதில் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் ஒரு 50 கிராம் மஞ்சள் பொடியை மிக்ஸ் பண்ணுங்கள். இரத்த கலரில் வரும். இரத்த கலரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கையை வச்சு உடனே பிணைய முடியாது. கொஞ்சம் வெண்ணி தண்ணியை ஊற்றி என்ன சொன்னான்னா வந்து ஒரு சட்டியில் போட்டு மண் சட்டியில் போட்டு வந்து என்ன சொன்னால் நல்லா விரவி அதை அப்படியே வச்சுருங்க. அந்த பௌர்ணமியில் மாடியில் கொண்டு போய் வச்சுருங்க. மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு என்ன சொன்னான்னா ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பௌர்ணமியிலிருந்து என்ன சொன்னான்னா பௌர்ணமியிலேருந்து சதுர்த்தசி திதி வரைக்கும் அப்படியே வச்சிடணும். ரெகுலராக நைட்டு வைக்கணும். நைட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடணும். பகலில் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடணும். நைட்டு வைக்கணும். அமாவாசை அன்னைக்கு மட்டும் என்ன சொன்னான்னா அதை வைக்கக்கூடாது. பிறகு அமாவாசை முடிந்த என்ன பிரதமையிலேருந்து அப்படியே வளர்பிறை வரும்லே அப்படியே அந்த மாடியில் கொண்டு போய் அந்த சட்டியை வைக்கணும். வச்சு பௌர்ணமி வரைக்கும் வைக்கணும். அப்போ ஒரு பௌர்ணமியில் ஆரம்பித்து இன்னொரு பௌர்ணமியில் முடியும் போது அந்த சுண்ணாம்புக்கள் ப்ளஸ் வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள் பொடி, இதோடைய காம்பினேஷன் வந்து சந்திரனுடைய சக்தியை வந்து நன்றாக கிரகிக்கக்கூடியது. அந்த சந்திரனுடைய சக்தியை வந்து நன்றாக கிரகித்து என்ன செய்யும் அப்படின்னா ஈர்த்து வச்சிடும். அப்போ என்ன சொல்லலாம்னா இதை வந்து என்ன சொன்னோம்னா நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிடுங்க. பிடிச்சி வச்சுட்டு இல்லை நல்லா வந்து சுற்றியில் வச்சு நல்லா தட்டி வந்து பவுடர் ஆக்கிக்கிடுங்க. பவுடர் ஆயிரும். ஆன பிறகு வந்து என்ன சொன்னால் இரவு 6 மணிக்கு மேல் வந்து என்ன சொன்னான்னா, இல்லை இரவு படுக்க போகும்போது அதில் கொஞ்சம் எடுத்து நல்லா வந்து பன்னீர் நல்லா விட்டு என்ன சொன்னால் நல்லா குழச்சி நெற்றியில் நல்லா அகலமான திருநீர் கோடு நல்லா உங்களுடைய தேவையான அளவுக்கு வந்து என்ன சொன்னால் நல்லா போட்டு படுங்க. காலையில் 6 மணிக்குள்ளார என்ன சொன்னால் முகத்தை கழுவிடணும். அப்போ இந்த தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறது, தேய்பிறை சந்திரன் வந்து இதனால் என்ன சொன்னா குழந்தைகள் பாதிக்கப்படுகிறது. தேய்பிறை சந்திரனுக்கு 1, 4, 7, 10 வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகம் இல்லை என்று சொன்னாலும், தேய்பிறை சந்திரனுக்கு 1, 5, 9 கிரகம் இல்லை என்று சொன்னாலும் அவன் பிள்ளை கஷ்டப்படுகிறான். பிள்ளை கஷ்டப்படுகிறான். தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் அவனுடைய பிள்ளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனாதையாக வந்து எங்கேயோ ஹாஸ்டல்லையோ யாரோ ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க பாட்டி வீட்லேயோ தாத்தா வீட்லேயோ வளர்க்கப்பட வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுகிறது. இந்த நிலை நமக்கு தேவையா என்று பாருங்கள். நம்மளுடைய மைண்டு வந்து டிப்ரெஷன் ஆகிறது. நம்மளுடைய மைண்டும் டிப்ரெஷன் ஆகுது. ஒரு வலிமை இல்லாத தன்மையாக ஆகிவிடுகிறது. அப்போ வலிமை இல்லாத தன்மை ஆகிவிடும்போது என்ன நடக்கும்? கண்டிப்பாக என்ன சொன்னால் பாதகம் தன்மைகளும் ரொம்ப வலுவில்லாத தன்மைகளும் ஆகிறது. அதாவது வந்து பிரச்சனை என்பது உண்டு, அதே சமயத்தில் பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. நம்மளுடைய வீடியோவில் பிரச்சனையை சொல்லுவேன், பிரச்சனைக்கு தீர்வும் சொல்லுவேன். சும்மா சொல்லிட்டு வந்தேன் சார் போகக்கூடாது. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புள்ளவர்கள் தேய்பிறை சப்தமி திதியிலிருந்து வளர்பிறை சதுர்த்தி திதி வரைக்கும் பிறந்தவர்களுடைய நிலையெல்லாம் இதுதான். வெளியே சொல்லாமல் அலைகிறாங்க. இதற்கு முன்னோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு தீர்வை சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க, இப்படி பண்ணிக்கிடுங்க அப்படின்ட்டு. அப்போ சுண்ணாம்பு பவுடரும் ப்ளஸ் மஞ்சள் பொடியும் கலந்து ஒரு ஸ்திர பௌர்ணமியில் பிடித்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மாதம் தொடர்ச்சியாக வைங்க. நடுவில் வருகின்ற அமாவாசையில் வந்து மாடியில் வைக்கக்கூடாது. அதற்கடுத்து பிரதமையிலேருந்து வச்சு மறு பௌர்ணமி வரைக்கும் வந்து ரெகுலராக வைங்க. நீங்கள் ஒன்றும் மந்திரங்கத்திரம்லாம் ஒன்றும் சொல்லவே வேண்டாம். மந்திரத்தை சொல்லி என்ன பண்ண போகிறீங்க? அந்த கிரகத்தை அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை அந்த சுண்ணாம்புக்களுக்கு உண்டு, சுண்ணாம்புக்களுக்கு மஞ்சப்பொடிக்கு உண்டு. அது அந்த சந்திர சக்தி, இதுக்கு வந்து பேர் வந்து சந்திர வசியம் அப்படின்னு பேர். இதுக்கு தனி வீடியோவை போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த ஒரு இது சொல்லும்போது நம்ம வந்து இதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னோன்னா, சந்திரனுக்கு 1 4 7 10 கிரகம் இல்லை என்று சொன்னாலும், சந்திரனுக்கு 1 4 7 10 1 5 9 கிரகம் இல்லை. அதாவது தேய்பிறை சந்திரனுக்கு 1 4 7 10 1 5 9 கிரகம் இல்லை. இல்லாமல் அவர்கள் இரவு படுக்க போகும்போது இந்த மாதிரி நெத்தியில் போட்டு விடுங்க. கொஞ்சம் பலவீனமான சக்தியிலிருந்து மீண்டு பலமான சக்திக்கு கண்டிப்பாக வருவாங்க. இதெல்லாம் ஜோதிட திருத்தல் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பணம் பணம் என்று போராடிக்கிட்டு அலையவே கூடாது. பணம் வந்து வருவதற்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கிறது. அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கணும், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை தெரிஞ்சு வைக்கணும். அதற்கு குருவோடைய அருள் வேணும். எத்தனையோ மந்திரங்கள் வந்து என்ன யூடியூப்பில் நீங்கள் பார்க்காத மந்திரங்களா, ஆனால் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறது ஒரு யோசனை பண்ணப்பட வேண்டிய விஷயந்தான். சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இருந்தாலும் அதுக்கடுத்து ஒன்று தேடி போய்கிட்டே இருப்பீங்க. இதுதான் வாழ்க்கையுடைய சட்டம் என்று கூறி, தேய்பிறை சந்திரனில் தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள், தேய்பிறை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் பிறந்தவர்கள், அதாவது வந்து தேய்பிறை சப்தமி இதிலிருந்து வளர்பிறை சதுர்த்தி வரை பிறந்தவர்களுடைய பாடு திண்டாட்டம் என்பது உண்மை. அதனால் அவர்கள் குழந்தை பாதிக்கப்படக்கூடாது, கிரக அமைப்பில் தானும் பாதிக்கப்படக்கூடாது. அதற்கு தீர்வு என்பது சந்திரவசியம். அதை பண்ணுங்க, ரொம்ப இலகுவாக இருக்கும், சக்ஸஸ் ஆவீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.